Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனல்ல சொல்லியிருந்தது தான், சங்கர் சார் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா rajini சார் வச்சு ஒரு படம் இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. பட் ஆனால் லைக்கா நிறுவனத்துக்கும் சங்கர் சார் அவருக்கும் நடுவில் ஏற்பட்ட ஒரு பிளவு இப்போ இந்தியன் 2 படத்தினால. ஸோ இந்தியன் 2 படத்துலேருந்து லைக்கா வந்து வெளியில வராங்க இப்போ. ஸோ அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் தேடி இருக்காரு சங்கர் சார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா உறுதி எடுத்து ஸோ ரிலையன்ஸ் என்டர்டெயின்மெண்ட் இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டா மறுபடியும் கமல் சார் வந்து இந்தியன் 2 படத்துல ஷூட்டிங் வந்து கலந்துப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்தது. இப்போ அது கன்ஃபார்மா இருக்கு. ஸோ இந்த ஒரு பிளவு லைக்கா நிறுவனத்துக்கும் சரி, இல்ல சங்கர் சாருக்கும் சரி, ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த ஒரு விஷயம் இப்போ மிகப்பெரிய லெவல்ல பார்த்தீங்கன்னாக்கா பேசப்பட்டு வருது. இப்போ லைக்கா நிறுவனம் அந்த ப்ராஜெக்ட் வந்து கைவிடுறாங்க. அதாவது rajini சாரை இணைச்சி வந்து சங்கர் சார் கூட அடுத்து ஒரு சிவாஜி இல்ல முதல்வர் மாதிரி ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருந்த அந்த ப்ராஜெக்ட் இப்ப கைவிடப்படுது. ஸோ rajini சார் கிட்டயும் அவங்க வந்து ஓப்பனாவே சொல்லிட்டு இருக்காங்க, அடுத்தது சங்கர் சார் வச்சு நாங்க வந்து இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ண போறது இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவா சொல்லிருக்காங்க. rajini சார் அவரோட எண்ணத்துலயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் ஓடின்னு இருக்கு. அடுத்தடுத்த படம் யாரோட படத்துல கமிட் ஆகணும் அப்படின்றத பத்தி rajini சாருக்கு ஒரு விஷயம் நல்லாவே இப்ப வந்து புரிஞ்சு போச்சு. நாம பெரிய படம் நடிச்சாலும் ஒரே ரிசல்ட் தான், சின்ன பட்ஜெட் படத்துல நடிச்சாலும் ஒரே ரிசல்ட் தான், ரெண்டுமே வந்து நல்லா தான் ஓட போகுது. ஸோ நம்ம ஏன் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்ல வந்து கமிட் ஆகி வருஷ கணக்குல வெயிட் பண்ணணும்? அந்த டயத்துல பாத்தீங்கன்னாக்கா 3 படம் நம்ம நடிச்சுட்டு போயிடலாம் சின்ன சின்ன பட்ஜெட் படத்துக்கு. ஸோ அதுவும் நிறைய டேரக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா rajini சாரோட கால் ஷீட் வெறும் 90 நாளுக்கு அடிச்சா போதும், கண்டிப்பா அதுல வந்து ஒரு படமே எடுத்து முடிச்சிடும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ நாம ஏன் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள 3 படம் நடிக்க கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது தான் வினோத், ரவிக்குமார், இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷ் சிவன் எல்லாருமே வந்து ஒரு மீட் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ இப்ப rajini சாரோட மைண்ட்ல ஓடக்கூடிய ஒரு விஷயமும் அதுவும் வந்து இப்ப லைக்கா நிறுத்தக்கூடிய அந்த விஷயமும் ரெண்டுமே பொருந்து போயிருக்குதான் சொல்லணும். கிட்டத்தட்ட இதுல வந்து நம்ம கன்ஃபார்ம் ஆக வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சங்கர் சார் ஒரு பக்கம் அடுத்த படத்துக்கான வேலைகளையும் ஆரம்பிச்சுருக்காரு. ஸோ சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா அல்லு அர்ஜுன் வந்து அவருடைய சொந்தக்காரரான டோலிவுட்ல ஒரு மிகப்பெரிய ஸ்டாரான சிரஞ்சீவி அவர்கள் சங்கர் சார்கிட்ட தனக்கு ஒரு கதையை ரெடி பண்ணுமாறு அவர் வந்து கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதுக்கு சங்கர் சாரும் ஒரு சூப்பரான ஒரு கதை என்கிட்ட இருக்கு, கண்டிப்பா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரியான கதையா இருக்க போகுதுன்னு தெரியல. அநேகமாக சங்கர் சார் அடுத்தது அவருடைய அந்த மிகப்பெரிய பிரம்மாண்ட சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சிரஞ்சீவியை வச்சு ஒரு படம் எடுப்பாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து இப்ப எல்லாராலையும் பேசப்பட ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா அடுத்தது rajini சார் வச்சு ஒரு படம் இயக்குவார் அப்படின்னு சொல்லி இருந்த நேரத்துல இப்ப சிரஞ்சீவிக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய தலை வந்து திரும்பி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதன் மூலியமா rajini சார் அடுத்தது சங்கர் சாரோட படத்துல நடிக்கிறது மிக மிக ரொம்பவே குறைவான ஒரு வாய்ப்புன்னு தான் சொல்லிருக்காங்க. கிட்டத்தட்ட rajini சார் வந்து சங்கர் சாருக்கு டாட்டா சொல்லிட்டாரு. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிறு சிறு பட்ஜெட் படங்களா தான் இருக்க போது. அதுக்கான வேலைகளை தான் இப்ப rajini சார் ஈடுபட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து எனக்கு. ஸோ இதுல கார்த்திக் சுப்பராஜ் அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு படத்துக்கு வந்து ரெடியா இருக்காருன்னு தான் சொல்லணும் rajini சார் கூட இணையறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அடுத்தது rajini சார் யார் கூட இணைய போறான்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. ஆனா கண்டிப்பா இப்போதைக்கு வந்து rajini சார் வந்து இப்ப சங்கர் சார் கூட இணையறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு படம் பண்ணுவாங்களான்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான் இருக்கு. ஏன்னா ராஜமௌலி அவர்களும் பாத்தீங்கன்னா rajini சார் வச்சு ஒரு சூப்பரான ஒரு படம் இயக்குறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. ஸோ rajini சார் இன்கேஸ் ஒரு பிக் பட்ஜெட் படத்துல நடிக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அவரோட சாய்ஸ் வந்து ராஜமௌலியா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, rajini சார் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ல அவர் கமிட் ஆனா அது சங்கர் சாரோட படமா இருந்தா நல்லா இருக்குமா, இல்ல ராஜமௌலி சார் கூட நடிச்சா அது நல்லா இருக்குமா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.